ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய தகவல், அதாவது Pgtrb தேர்வு எழுதக்கூடிய தேர்வாளர்கள் தேர்வு அறைக்கு செல்லும் முன் என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் கொண்டுட்டு செல்லக்கூடாது, அடுத்தது தேர்வு அறையில் என்ன செய்யணும், நம்ம எப்படி கொஷினை ஹேண்டில் பண்ணால் வெற்றி உறுதியாக கிடைக்கும் அப்படின்றதையும், அடுத்தது OMR சீட்டை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த தேர்வு எழுதக்கூடிய அனைத்து தேர்வாளர்களும் தேர்வில் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய anbu jayam YouTube channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து செகண்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Pgtrb part A தேர்வுக்கு தேவையான அனைத்து வீடியோஸும் நான் சென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்ன வரைக்கும் நீங்கள் தமிழே படிக்கல அப்படின்னாலும் ஒரு 2 வீடியோ சென்ட் பண்ணியிருக்கேன் ஓவராலாக கவர் பண்ணி. ஸோ அதை பார்த்தால் கூட போதும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதற்கான லிங்க்கை நம்முடைய சேனல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரி, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தேர்வுக்கு காலையில் எத்தனை மணிக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு வச்சுக்கோங்க. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, 8 மணி. நம்மளோட ஹால் டிக்கெட்டில் 8:30க்கு தான் ரிப்போர்ட்டிங் டைமு, அதனால் நம்ம 8:30க்கு போகலாம். கேட் க்ளோசிங் டைம் 9:30 மணி. ஸோ இதெல்லாமே மைண்டில் வச்சுக்காதீங்க. நம்ம எத்தனை மணிக்கு நம்முடைய சென்டரில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு. ஓகேங்களா? நான் இது எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, பேசிக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம ஒரு ஸ்கூலை பேஸ் பண்ணி நம்ம போயிருப்போம், இதுதான் ஸ்கூலு அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். சப்போஸ் அந்த இடத்துல போய் அந்த ஸ்கூல் இல்லாமல் வேறு ஸ்கூலாக இருக்கும், ஆனால் ஒரே ஊர் தான். ஆனால் அதற்குரிய டிஸ்டன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா அதிகமாகவும் இருக்கலாம், குறைவாகவும் இருக்கலாம். ஸோ அப்போ அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு என்ன தேவை, டைமிங் தேவை. ஓகேங்களா? ஸோ இது பேசிக்காக நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். நம்ம ஒன்று நினச்சி போவோம், அங்கே ஒன்று நினச்சி இருக்கும், நடந்திருக்கும். ஸோ ஏன்னா நம்ம அந்த ஊராக இருக்க மாட்டோம், அதனால தவறான ஒரு சென்டரை நம்ம புரிதலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நடக்கக்கூடாது, நடந்துடலாம் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு. அடுத்தது எக்ஸாம் சென்டருக்கு ஒரு அரை மணி நேரம் 8 மணிக்கே போனீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். நமக்கு தேவையான ஃபுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக என்னென்ன தேவையோ, இப்போ ப்ரூஃப்லாம் நம்ம எடுத்துகிட்டு போவோம், அதில் மிஸ் ஆனால் கூட நம்ம ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு டைம் கிடைக்கும். நம்ம அவசர அவசரமாக போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எது மிஸ் ஆனாலும் நம்மளால் ரெடி பண்ண முடியாது. ஸோ நம்ம ஒரு அவசரத்தில் பதட்டத்தில் போகிறதுனால சொல்கிறேன், நீங்கள் 8 மணிக்கு எக்ஸாம் சென்டருக்கு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது ரிப்போர்ட்டிங் டைம் வந்து 8:30 மணிக்கு நம்ம கேட் ஓப்பன் பண்ணுறாங்க. நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போகும் பொழுது, எக்ஸாம் ஹால்குள்ளே போகும் பொழுது நீங்கள் என்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாக் பால் பாயிண்ட் பென் எடுத்துக்கோங்க, உங்களுடைய ஹால் டிக்கெட்டு, அடுத்தது வந்து ஐடி ப்ரூஃப், ஃபோட்டோவோடு இருக்கக்கூடிய ஐடி ப்ரூஃப் கேட்குறாங்க. ஸோ அதுலேயும் வந்து எது குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, Aadhaar card, PAN card, driving licence, passport. So இந்த நாலில் ஏதாவது ஒன்று ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம பால் பாயிண்ட் பென்னு வாங்கிட்டு போவோம், ப்ளூ யூஸ் பண்ணலாம்னு நினைப்போம். ஆனால் ப்ளூ யூஸ் பண்ணக்கூடாது. இந்த தடவை தெளிவாக கொடுத்துருக்காங்க, பிளாக்கு கருப்பு கலர் தான் நம்ம பேனா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பிளாக் பால் பாயிண்ட் பென்னு ஒன்றோ ரெண்டோ எடுத்துக்கோங்க. ஒன்று இதானா கூட இன்னொன்று வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அடுத்தது ஹால் டிக்கெட், கண்டிப்பாக ஹால் டிக்கெட் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். அடுத்தது ஐடி ப்ரூஃப் வந்து original, Aadhaar card, PAN card, driving licence, passport. நீங்கள் கலரில் ஹால் டிக்கெட் எடுத்துக்கிட்டாலும் சரி, பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்துக்கிட்டாலும் சரி, பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ இந்த மூன்று இதுவும் தெளிவாக கையில் இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது எதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய டிஜிட்டல் வாட்ச்சு, ஸ்மார்ட் வாட்ச் சொல்கிறோம் இல்லைங்களா, ஸ்மார்ட் வாட்ச் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஷூஸ் போட்டுட்டு போகக்கூடாது, ஷூ போட்டுட்டு போகக்கூடாது, ஹை ஹீல்ஸ்லாம் போட்டுட்டு போக not allowed. இதெல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போட்டுட்டு போகக்கூடாது. புரியுதுங்களா? ஸோ அடுத்தது இதுதான் பேசிக்காக. இது நம்ம தெரிஞ்சு உள்ள சென்டருக்குள்ளே போயிட்டாவே பாதி நம்ம கடந்துட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, எக்ஸாம் ஹால்குள்ளே நம்ம போகிறோம், எல்லாம் வெரிஃபை பண்ணுறாங்க. வெரிஃபை பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைதியாக இருங்க. எந்த பதட்டமும் ஆகக்கூடாது, எந்த பயமும் ஆகக்கூடாது. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் ஹாலுக்கு போன உடனே என்னுடைய தாய் தந்தையை மானசீகமாக நினச்சிக்குவேன். ஃபஸ்ட்டு அவங்கள நினைப்பேன். அடுத்தது எனக்கு சொல்லி கொடுத்த குருவை நினைப்பேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இவங்கள நினச்சிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு நம்ம நினச்ச காரியம் வெற்றி அடையணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. நம்ம படித்ததெல்லாம் வரணும் அப்படின்றத உறுதியாக நம்புங்க. ஒரு ரிலாக்ஸேஷன் ஆகுங்க. பதட்டத்தோடையே இருக்கக்கூடாது. கொஸ்டின் எப்படி இருக்கும், எதாக இருந்தாலும் ஹேண்டில் பண்ண தான் போகிறோம். நமக்கு நேரம் நல்ல நேரமாக அமையணுன்ட்டு நம்முடைய தாய் தந்தை, நம்முடைய குரு, நம்முடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. இந்த மாதிரி ஆகும் பொழுது இந்த பயம் இருக்காது, இந்த ஒரு பதட்டம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி இல்லைனாவே நம்ம வெற்றி அடைஞ்சிருவோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது எக்ஸாம் ஹால்குள்ளே உங்களுக்கு OMR seat கொடுக்குறாங்க அப்படின்னா, OMR சீட்டை எடுத்த உடனே எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு ஃபில் பண்ணாதீங்க.
ஹால் சூப்பர்வைசர் வராங்க பார்த்தீங்களா, அவங்க கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்க. நமக்கு எல்லாம் தெரியும். நம்முடைய எக்ஸாம் நம்பர் ஃபஸ்ட்டு இருக்கும், அடுத்தது வந்து கொஸ்டின் நம்பரு, அடுத்தது வந்து ஏவா பியா சியா, ஸோ அதை கேட்பாங்க. இது எல்லாமே பேசிக்காக நம்மளே எக்ஸாம் ஹாலில் சூப்பர்வைசராக போயிருப்போம். ஸோ நமக்கு தெரியும். இருந்தாலும் நீங்கள் அந்த தவறு செய்யக்கூடாது, அவசரப்படக்கூடாது. ஹால் டிக்கெட் பார்த்து உங்களுடைய நம்பரை பொறுமையாக தெளிவாக எழுதுங்க. ஏன்னா ஓஎம்ஆர் சீட்டில் அடித்தல் திருத்தல் இருந்தால் ஓஎம்ஆர் சீட்டை அக்செப்ட் ஆகாதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் பொறுமையாக நிதானமாக எழுதுங்க. ஸோ அதனால தான் முன்னாடியே நமக்கு தராங்க. ஓகேங்களா? ஸோ ஓஎம்ஆர் சீட் வரைக்கும் தவறு பண்ணாதீங்க. அவங்க சொல்ல சொல்ல நமக்கு எதுவும் தெரியாது. நமக்கு ஹால் சூப்பர்வைசர் சொல்கிறாங்க, நம்ம அதை செய்கிறோம் அப்படின்ற மனநிலையோடு ஆரம்பிங்க. ஓகேங்களா? எடுத்தோடனே தவறு பண்ணிவிட்டு இது இதாகுமா அதாகுமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கே நமக்கு டைம் போய்டும். ஸோ அந்த தவறு பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? அடுத்தது ஓஎம்ஆர் சீட்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு கொஸ்டின் தராங்க. கொஸ்டின் தரும் பொழுது நீங்கள் ஃபஸ்ட்டு கொஸ்டினை எப்படி ஹேண்டில் பண்ணணும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எப்போவுமே எனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாராக இருந்தாலும் சரி, என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தெரிஞ்ச கொஸ்டினில் தவறே விடக்கூடாது. எக்ஸாம் ஹால் விட்டு வரும்பொழுது ஐயோ எனக்கு இந்த கொஸ்டின்லாம் தெரியும், நான் ஒழுங்காக பார்க்காம வந்துட்டேன் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதற்கு தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கொஸ்டினை ஃபஸ்ட்டு நல்லா ரீட் அவுட் பண்ணுங்கள். ஆன்சரு தெரியும், ஆன்சர் தெரிஞ்சோடனே டிக் அடிச்சிடக்கூடாது. ஓகேங்களா? கொஸ்டினை நல்லா ரீட் அவுட் பண்ணுங்கள். கொஸ்டினை ரீட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் பாருங்கள். நமக்கு எந்தெந்த கொஸ்டினுக்கு நல்ல தெளிவாக ஆன்சர் தெரியுதோ ஸோ அந்த ஆன்சருக்கான ஆப்ஷன் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஓஎம்ஆர் சீட்டில் நம்பர் பார்த்து ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரத்தில் முடிச்சிருங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் கடைசியாக நான் ஷேர் பண்ணுவேன் அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நமக்கு எது எதெல்லாம் இப்போ வந்து 150 கொஸ்டின் மேஜரில் இருக்குது. இந்த 150 கொஸ்டினில் எனக்கு 100 கொஸ்டின் 90 கொஸ்டின் நல்ல தெளிவாக தெரியும் அப்படின்னா 100 கொஸ்டினையும் நல்லா என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு ரீட் பண்ணிவிட்டு அது என்ன பண்ணணும், ஒன் பை ஒன்னாக கொஸ்டினை பார்த்து, ஏன்னா தெரிஞ்ச கொஸ்டினை ஷேர் பண்ணும்போது எந்த தவறும் வராமல் நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி ஆர்வத்தில் வேக வேகமாக பண்ணணும், டைம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ண போய் ரெண்டாவது கொஸ்டினுக்கு மூணாவது கொஸ்டின்னு, மூணாவது கொஸ்டினுக்கு நாலாவது கொஸ்டினுன்ட்டு வேகமாக பண்ணக்கூடாது, தவறு பண்ணக்கூடாது. நல்லா புரியுதுங்களா? ஓஎம்ஆர் சீட்டு தான் மெயின். உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கரெக்டாக கிடைக்கணும் அப்படின்னா ஓஎம்ஆர் சீட்டை ஹேண்டில் பண்ணுறதுல தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை கொஸ்டினாக இருந்தாலும், அது 50ஆக இருந்தாலும் சரி, 100ஆக இருந்தாலும் சரி, 130ஆக இருந்தாலும் சரி, எத்தனை கொஸ்டினாக இருந்தாலும் நல்லா ரீட் பண்ணிவிட்டு தெரிஞ்ச கொஸ்டினை என்ன பண்ணணும், ஒரு தடவைக்கு 2 தடவை கொஸ்டினை படிக்கணும், ஆன்சரை நல்லா பார்க்கணும். பார்த்து ஒரு மணி நேரத்தில் நீங்கள் அதற்கான கரெக்ட் பண்ணி ஓஎம்ஆர் சீட்டில் என்ட்ரி பண்ணிடணும். ஃபஸ்ட்டு அதுதான். அடுத்து ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தெரிஞ்சும் தெரியாமலும் இருக்கும். அதாவது நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதற்கான ஆப்ஷன் இதுவாக இருக்கும், 2 ஆப்ஷன் இருக்கும். இந்த 2 ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று வரும் அப்படின்றதில் டவுட்டாக இருக்கும். ஸோ அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் இடம் கொடுக்கணும். ஸோ அந்த கொஸ்டினை பேஸ் பண்ணி ஸோ அதில் ஒரு 4-5 கொஸ்டின் நல்லா தெளிவாக ஆன்சர் வரும். ஸோ அந்த ஆன்சரை நீங்கள் திரும்ப என்ன பண்ணணும், சேட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தெரியாததுக்கு தான் நீங்கள் லாஸ்ட்டில் டைம் கொடுங்க. இப்போ லாஸ்ட்டு டைமில் நீங்கள் இந்த தவறு பண்ணுவீங்க. ஏன்னா நம்ம அங்கங்கே சேட் பண்ணி வச்சுருப்போம் அவசரத்தில். இப்போ ரெண்டாவது கொஸ்டின், ஒரு 15வது கொஸ்டினுக்கு நீங்கள் சேட் பண்ணணும் அப்படின்னா பதட்டத்தில் நல்லா தெரிஞ்ச கொஸ்டினை ஏற்கனவே 14ல் அடித்து வச்சுருப்பீங்க, அது பக்கத்தில் இன்னொன்று அடிச்சிருவீங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒரே இதில் 2 சேட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சர்க்கிள் அந்த இது வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணணும், சேட் பண்ணியிருக்கணும். ஸோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான், அவசரத்தில் மாற்றி பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். தெரியாததை நீங்கள் எது வேணாலும் மாற்றி போடலாம், தப்பு கிடையாது. தெரிஞ்சதை கரெக்டாக போடுங்க. கொஸ்டினை நல்லா ரீட் அவுட் பண்ணுங்கள். பயம் இருக்கக்கூடாது, பதட்டம் இருக்கக்கூடாது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பார்க்கக்கூடாது, கொஸ்டினை தான் பார்க்கணும். ஏன்னா நமக்கு டைம் பத்தாது. அடுத்தது வந்து இந்த பார்ட் ஏ ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, தமிழ் உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த தமிழுக்கு அதிக நேரம் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு அரை மணி நேரம் தான் டைம் கொடுத்துருக்காங்கன்னா அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணிடணும். ஓஎம்ஆர் சீட்டு எல்லாம் காமன் தான். நீங்கள் முதல் அரை மணி நேரத்தில் தமிழுக்கு டைம் ஒதுக்கிடணும். ஏன்னா நமக்கு மேஜர் தான் மெயினு. ஓகேங்களா? ஸோ நம்ம தமிழையே பொறுமையாக ரீட் அவுட் பண்ணி ஒரு மணி நேரம் ஆக்குனீங்கன்னா நமக்கு மேஜருக்கு டைம் பத்தாது. மொத்தம் 3.5 மணி நேரம், அரை மணி நேரம் வந்து தமிழுக்கு. ஸோ நீங்கள் இதில் வந்து 3 மணி நேரத்தில் ஒரு அரை மணி நேரத்தை எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டிங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், அதுதான் ரொம்ப மெயினு. ஸோ நல்லா பண்ணுவீங்க. ஓகேங்களா? நான் சொன்னது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நல்லா பண்ணுங்கள். மனதில் தைரியம் இருக்கணும். நம்மளால் முடியலனா யாராலையும் முடியாது அப்படின்றது மன நம்பிக்கை இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும். அது கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இப்போ நம்ம எல்லாத்துக்கும் ரெடி ஆகிட்டோம், நல்ல போட்டிக்கு ரெடி ஆகிட்டோம், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். கிரவுண்டுக்கு போயிட்டு ஒரு ஓட்டப்பந்தயத்தில் நம்ம பங்கு பெறுறோம் அப்படின்னா நமக்கு பக்கத்தில் இருக்கவன் எப்போ எங்கே வரான்னு பார்த்தாலும் தோற்றுருவோம். ஓகேங்களா?
அதே மாதிரி பின்னாடி பார்க்குறது, சைடில் பார்க்குறது, விளையாட்டுத்தனமாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் தோற்றுருவோம். எப்போ காதில் விசில் சத்தம் கேட்கணும், நம்மளுடைய கண் எங்கே இருக்கணும்? எல்லை கோட்டை நோக்கி தான் இருக்கணும். புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய வெற்றி தான். ஏன்னா ஒவ்வொரு மதிப்பெண்ணும் நம்மளுடைய வெற்றியை நிர்ணயிக்கும். ஸோ அதனால் ஒரு மதிப்பெண் தானே அப்படின்னு கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிருவீங்க. நமக்கு தெரியும், வெறும் 1000 போஸ்டிங்க்கு 2.5 லட்சம் பேர் எழுதுகிறோம். ஸோ இது பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரு. ஸோ அதனால் நீங்கள் மிகப்பெரிய போட்டியில் கலந்துக்கிறீங்க. ஸோ அந்த போட்டியில் சக்ஸஸ் அடையிறதுக்கு நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக திரும்பவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களால் முடியும். மன நம்பிக்கையோடு போராடுங்க. இந்த 2 நாட்கள் தான் இருக்குது, என்ன பண்ண போகிறோம்னு நினைக்காதீங்க. எந்த டாப்பிக்கில் இருந்து வேணாலும் கொஸ்டின் வரும். நீங்கள் இந்த 2 நாட்களில் படிக்கக்கூடிய டாப்பிக்கில் இருந்து கூட கொஸ்டின்ஸ் அதிகமாக வரும். ஸோ அதனால் இந்த 2 நாட்களை நல்ல பயனுள்ளதாக மாற்றி அமைச்சிக்கோங்க. வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங் now. Thank you to all.